வணக்கம் நட்புகளே, இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நாளில் நான் ஒரு ரீசெண்டாக ஒரு கதை படித்தேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு வயதான முதியவர் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ எய்த்தாப்புல வர பையன், ஆ இவர் நம்மளோட டீச்சர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்கு போய் பேசுகிறான். ஐயா உங்களுக்கு என் அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேட்குறான். இல்லையப்பா தெரியலப்பா, நீ யாரு அப்படின்னு கேட்குறாரு. ஐயா என் பேர் விஜயன் அப்படின்னு சொல்கிறான். அப்பையும் அவருக்கு ஞாபகம் வரல, தெரியலப்பா அப்படின்னு. இல்லைங்கய்யா நான் உங்களை பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு டீச்சர் ஆயிருக்கேன். ஆனால் நான் வந்து உங்களோட வகுப்புல எட்டாம் கிளாஸ் படித்தேன். அப்போ வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு காஸ்ட்லியான வாட்ச் கட்டிட்டு வந்திருந்தான். அதை அந்த பொருளை திருடணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் அந்த பொருள் மேலே உள்ள ஆசையால் நான் அந்த வாட்சை திருடிட்டேன். அப்போ வந்து அந்த பையன் வந்து கிளாஸ் டீச்சரான உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க கிளாஸ்ல அப்படின்னா, வரிசையாக எல்லாரும் நில்லுங்க, உங்க புத்தக பைய கையில வச்சுக்கோங்க, கண்ணை எல்லாரும் மூடி நின்னுக்கோங்க, நான் எல்லார் பையிலையும் கையை விட்டு செக் பண்ணுவேன், ஆனா யார் எடுத்தீங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி எல்லாரும் வரிசையா கண்ணை மூடி நின்னோம். நீங்க வந்து வரிசையா எல்லார் பையிலையும் கை விட்டு எடுக்கும்போது என் பையில இருந்து வாட்ச் எடுத்து கொடுத்தீங்க. ஆனா எனக்கு ஒரு பயம் இருந்தது, நீங்க வந்து நான் தான் எடுத்தேன்னு சொல்லிடுவீங்களோன்னு ஒரு பயம் இருந்தது. அப்படி இல்லைனாலும் தனியா கூப்பிட்டு என்னை வார்ன் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க அதை செய்யவே இல்லை. அப்படிங்கிறப்ப ரொம்ப நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து ஒரு ஆசிரியராக தான் ஆகணும், உங்களை மாதிரியே ஒரு நல்ல ஆசிரியராக ஆகணும்னு நினைச்சு நான் வந்து இன்னைக்கு டீச்சர் படிச்சுட்டு டீச்சர் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஆஹ் அது அது வந்து உங்களால எப்படிங்கய்யா முடிஞ்சுது அப்படின்னா அந்த ஆசிரியர் அதுக்கு பதில் சொன்னாராம், உங்க கண்ணெல்லாம் மட்டும் நான் கட்டலப்பா, நான் என்னோட கண்ணையும் கட்டியிருந்தேன். அதை எடுத்தது நீதாங்கிறது எனக்கு இன்னைக்குதான் தெரியும், நீ சொல்லிதான் எனக்கு தெரியும், அன்னைக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாராம். பாருங்களேன், ஒரு ஒரு டீச்சர் வந்து எப்படி இருக்க முடியும்? ஒரு தாய் மட்டும்தான் தன் மகனோட தவறை வந்து திருத்தணும்னு நினைப்பாங்க, தண்டிக்காம திருத்தணும்னு நினைப்பாங்க. தாய்க்கு அடுத்தது வந்து அதை வந்து ஒரு ஆசிரியரால மட்டும்தான் செய்ய முடியும். நான் அதனாலதான் வந்து இந்த கதையை சொல்லிட்டு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொன்னாதான் நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். அதனால இன்னைக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள், எல்லா ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.